வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தலை தோனி எடுத்த முடிவு என்றைக்குமே வந்து தப்பாகாதுங்க. ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் வந்து புதுசாக ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸ் வந்து உள்ளே வர போகிறாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. புது ஆல்ரவுண்டர் அப்படின்னா புது பிளேயர்ஸ் இல்லை, ஆல்ரெடி இருந்த பிளேயர்ஸ் தான். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செம்ம ஃபார்மில் இருக்கிறது சிஎஸ்கேவுக்கு மேலும் பலமாக வந்து மாறி இருக்கு. துஷார் தேஷ்பாண்டே மற்றும் ஷர்துல் தாக்கூர். இப்போ இதில் துஷார் தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா பதினோராவது வரிசையில் பேட்டிங்கில் களமிறங்கி சதம் அடித்து அவர் வந்து அசத்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஷர்துல் தாக்கூர் ரஞ்சி டிராஃபி அரையிறுதிப் போட்டியில் தமிழ்நாடு அணிக்கு எதிராக அவரும் வந்து அதிரடியாக ஆடி சதம் அடிச்சிருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து முக்கியமான பிளேயர்ஸ் தான். அதுவும் ஷர்துல் தாக்கூர் நீண்ட கேப்புக்கு பிறகு திரும்ப அவருடைய பழைய டீமான சிஎஸ்கேவுக்கு வந்து திரும்பியிருக்காரு. துஷார் தேஷ்பாண்டே ரன்களை வாரி வழங்கினா கூட அதிகமான விக்கெட்ஸை வந்து அவர் வந்து கைப்பற்றினார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து பேட்டிங்லேயும் வந்து கை கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகியிருக்காங்க. இது வந்து சிஎஸ்கே அணியை மேலும் பேட்டிங்கில் ஸ்ட்ராங்காக மாற்றும். அப்போ வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங் நல்லா ஆட தெரிஞ்ச பிளேயர்ஸாக சிஎஸ்கே அணியில் வந்து இருப்பாங்க. கடைசி நேரத்தில் பவுலர்ஸ் வந்து ரொம்ப பாலை தடவுவாங்க. பட் துஷார் தேஷ்பாண்டே, ஷர்துல் தாக்கூர்லாம் ஓரளவுக்கு வந்து ஒரு ஃபோர் அடிக்கிற அளவுக்காச்சு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஃபார்மில் வந்து இருக்காங்க. இப்போ இதில் ஷர்துல் தாக்கூர் கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் வந்து இடம் பெறுவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு புறம் தீபக் சகார் ஒருவேளை சொதப்பினார் அப்படின்னா அவருக்கு பதிலாக துஷார் தேஷ்பாண்டேவும் பிளேயிங் லெவலில் வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஐபிஎலுக்கு முன்பாக இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃபார்முக்கு திரும்பினது சிஎஸ்கே அணியினுடைய பலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கு. நன்றி.